மீன் எண்ணெயின் மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாள்பட்ட அழற்சியானது நீரிழிவு மற்றும் இதய நோய் போன்ற நோய்களின் அபாயத்துடன் தொடர்புடையது. இது பல மாதங்கள் முதல் ஆண்டுகள் வரை நீடிக்கும் நீண்ட கால அழற்சியாகும். கொழுப்பு மீன்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் வீக்கத்தின் பல கூறுகளை ஓரளவு தடுக்கும். இதன் விளைவாக மீன் எண்ணெய் அல்லது பிற மூலங்கள் மூலம் இபிஏ மற்றும் டிஹெச்ஏ உட்கொள்ளலை அதிகரிப்பது உடல் நாள்பட்ட அழற்சியை குறைக்க உதவும் ஒரு உணவு முறை மாற்றமாகும். மூளை மற்றும் அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துகிறது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களின் இரத்த அளவு குறைவது கவலை மற்றும் மனச்சோர்வு அளவுகளுடன் தொடர்புடையது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அங்கீகரிக்கப்பட்ட சிகிச்சையுடன் இணைந்து பயன்படுத்தும் போது மீன் எண்ணெய் கூடுதல் மனச்சோர்வுக்கு சிகிச்சை அளிப்பதில் பயனுள்ளதாக இருக்கிறது. ஒமேகா த்ரீயின் போதுமான அளவு சாதனை பெருமூளை மற்றும் ஓட்டத்தை ஊக்குவிக்கிறது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களின் பயன்பாடு அபாயகரமான மாரடைப்பு அபாயத்தை தோராயமாக ஒன்பது பர்சன்ட் குறைப்பதாக ஆய்வுகளில் காட்டப்பட்டுள்ளது. இது குறைந்த ட்ரைகிளிசரைடுகளுக்கு வீக்கத்தை குறைப்பதன் விளைவாக இருக்கலாம். அதிக அளவு மீன் எண்ணெய் ட்ரைகிளிசரைடு அளவை முப்பது பர்சன்ட் அல்லது அதற்கும் அதிகமாக குறைக்கிறது. ஆய்வின்படி ஒமேகா த்ரீ சப்ளிமெண்ட்களை எடுத்துக்கொள்வது வயதானவர்களுக்கு எலும்பு தாது அடர்த்தியை அதிகரிக்க உதவுகிறது. மீன் எண்ணெய் சப்ளிமெண்ட் உட்கொள்வது எலும்பு முறிவுகளின் அபாயத்தை குறைப்பதோடு மேலும் எலும்பு தேய்மானத்தை குறைக்கிறது. இது எலும்பின் தரத்தை மேம்படுத்துகிறது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களின் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்வது அறிவாற்றல் செயல்பாட்டிற்கு பயனளிக்கும். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் குறிப்பாக டிஹெச்ஏ மூளையில் பரவலாக உள்ளன. எனவே அவை மூளை மற்றும் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மீன் எண்ணெய் சருமத்தின் இயல்பான அமைப்பை பராமரிக்க உதவுகிறது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களின் முடியை வளர்க்கின்றன, அதன் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. மேலும் முடி உதிர்வதுடன் தொடர்புடைய வீக்கத்தை குறைக்கின்றன என்பதை பல ஆய்வுகள் நிரூபித்துள்ளன. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்களை தவறாமல் எடுத்துக்கொண்டால் கூந்தல் பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். மீன் எண்ணெய் விழித்திரையை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் இணைக்கப்பட்டுள்ளது. சில ஆய்வுகள் மீன் எண்ணெய் சில கண்கள் கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு காமிக்கும்.